இதை திருமணத்திற்கு முன்பு அல்லது திருமணம் ஆன உடனே உறவில் ஈடுபட இயலாமல் இருக்கிறவங்க, திருமணத்திற்கு பின்னால் ரொம்ப பெரிய அளவுக்கு சண்டைகள் போட்டு பிரிகிற லெவலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்தியா போன்ற நாடுகளில் இதை பற்றி பெருமளவுக்கு யாரும் கவலைப்படுறதில்லை. நிறைய பேர் திங்க் பண்ணுவாங்க, இந்த மாதிரி பயிற்சிகள் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க, கொஞ்சம் குழப்பம் இருக்கிறத பார்க்க முடியும். ஒரு டிப்ஸ் கொடுத்து ஒரு மாத்திரை கொடுத்து சரி பண்ணணுன்ற லெவலில். வணக்கம். தம்பதிகள் உறவை மேம்படுத்துவதற்கு தெரப்பீஸ் எல்லாம் இருக்கா? பாலியல் செக்ஸ் தெரப்பீஸ், பிஹேவியரல் தெரப்பீஸ் எல்லாம் இருக்கா? நிச்சயமாக இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து பாலியல் ரீதியான சில தெரப்பீஸ் பயிற்சிகளில் ஈடுபட்டாங்கன்னா அவங்க உறவை ஒரு அற்புதமான லெவலுக்கு நம்ம கொண்டு போக முடியும். இதற்கு வந்து ஒரு ஐந்து செஷன்ஸ் அவங்க வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்தியா போன்ற நாடுகளில் இதை பற்றி பெருமளவுக்கு யாரும் கவலைப்படுறதில்லை. இது ரொம்ப அற்புதமாக அவங்களுடைய உணர்வுகளை வேறு தளத்துக்கு கொண்டு போகும். ஒரு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ள மன ரீதியான அல்லது உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்குது, கோபதாபங்கள் ரொம்ப இருக்குது. பிரச்சனையை ஒரு பக்கம் சரி செய்ய முடியும் கவுன்சிலிங் அந்த மாதிரி. ஆனால் அதை விட ரொம்ப எஃபெக்டிவான செக்ஸ் தெரப்பி போன்ற பல்வேறு பிஹேவியரல் தெரப்பி எல்லாம் இருக்குது. அதன் மூலம் இதை வேறு கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். பிரச்சனைகள் இல்லாமல் அவங்க நெருக்கத்தை கொண்டு போக முடியும். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு முறை. இதை திருமணத்திற்கு முன்பு அல்லது திருமணம் ஆன உடனே உறவில் ஈடுபட இயலாமல் இருக்கிறவங்க, திருமணத்திற்கு பின்னால் ரொம்ப பெரிய அளவுக்கு சண்டைகள் போட்டு பிரிகிற லெவலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அவங்க மறுபடியும் ஒரு காதலில் விழுவதற்கு இந்த பயிற்சிகள் அற்புதமான ஒரு தீர்வாக இருக்கும். செக்ஸ் தெரப்பி எளிமையான பயிற்சிகள். இது வந்து டாக்டர்கள் சொல்லிக் கொடுப்பாங்க, அதை போய் நீங்கள் உங்கள் வீட்டில் பண்ணணும். இது உங்களுடைய உறவையே டோட்டலாக மாற்றிடும். ஒரு ரொமான்டிக்கான ஒரு ஹனிமூன் மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், அற்புதமான தீர்வாகவும் அமையும். அதனால் செக்ஸ் தெரப்பி வந்து மிக ஒரு பவர்ஃபுல்லான ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ப்ரோக்ராம் அது. அதை ரன் பண்ணும்போது மிக பெரிய அளவுக்கு அவங்களுடைய ரொமான்ஸ், இன்டிமசி எல்லாம் மேம்படுறதை நம்ம பார்க்க முடியும். பல்வேறு தம்பதிகள் இந்த பிரச்சனை உள்ளவங்கலாம் இதை பண்ணலாம். ஆனால் இந்தியா போன்ற நாடுகளில் இதில் ரொம்ப கொஞ்சம் குழப்பம் இருக்கிறத பார்க்க முடியும். ஒரு டிப்ஸ் கொடுத்து ஒரு மாத்திரை கொடுத்து சரி பண்ணணுன்ற லெவலில் நிறைய பேர் திங்க் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பயிற்சிகள் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க, இது வேண்டாத வேலைன்ற மாதிரி. ஆனால் இந்த பயிற்சிகள் ரொம்ப பவர்ஃபுல்லான ரொம்ப ஒரு அற்புதமான பயிற்சிகள். அவங்க உறவையே மிக மிக இன்டிமேட்டாக ரொமான்டிக்காக அடுத்த தளத்துக்கு கொண்டு போகக்கூடிய பயிற்சிகள். நன்றி.